Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹேர் மாஸ்க்கு தாங்க. அதாவது நம்ம தலைமுடியை ஷைனிங்காகவும் நல்ல ஒரு க்ரோத்தாகவும் வைக்கணுன்னா, அதாவது நல்ல முடி வளர வைக்கணுன்னா இதுக்கு இந்த மாதிரி மாஸ்க்லாம் வந்து நம்ம அடிக்கடிக்கு யூஸ் பண்ணலாங்க. இதை வீக்லி டூ டைம்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம குட் ரிசல்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு முன்னாடி ஹேர் ஆயில் பற்றி போட்டிருந்தேன். ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவும் போய் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்குங்க. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஹேர் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் இனி நான் போடலான்னு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன எடுத்திருக்கோன்னா, நம்ம செம்பருத்தி இலையும் வேப்பிலை. செம்பருத்தி இலை வந்து நல்லா ஷைனிங்னஸ் கொடுக்கும், நல்ல முடி வளர்ச்சிக்கு ஒரு தூண்டுதலாக இருக்குங்க. வேப்பிலை பார்த்திங்கன்னா தலையில் இருக்கிற பூச்சி அரிப்பு, அந்த மாதிரி டேண்ட்ரஃப் பிரச்சனை அண்டு ஈறு பேனு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட எது இருந்தாலும் நம்ம மண்டையில் தேவையில்லாத டஸ்ட்டு படிஞ்சதுன்னா அதனால கூட அரிப்பு வரும். அது எல்லாமே இன்ஃபெக்ஷனால் தான் வருது. அதனால் இந்த வேப்பிலையும் செம்பருத்தியும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இது ஒரு ஹேர் மாஸ்க்காக யூஸ் பண்ணலாம். ஸோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த லீஃபை வச்சு நம்ம கண்ணெதிர்க்கே கிடைக்கிது, ஆனால் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டுத்தையும் எடு எடுத்து நான் நல்லா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டு போல் எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் யூஸ் பண்ணதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என் ஹேருக்கு நான் வீக்லி ஒன்ஸ்டாவது இதை நான் யூஸ் பண்ணிவிடுவேன். ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட இப்போ காமிச்சிட்ருக்கேன். நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக நான் பாருங்கள், என் தலைக்கு அவ்வளோ இலையும் பிடிக்கும். அப்போனா என் ஹேர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அவ்வளோ இலையும் எனக்கு ஒண்டிக்கு மட்டும்தாங்க நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு twenty minutes ten minutes okay, office போகிறவங்களா இருந்தீங்கன்னா அவ்வளோ நேரம் ஊறினாலே போதுங்க. ஆனால் வந்து டூ டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள், நல்லா குட் ரிசல்ட் கொடுக்கும். நான் வீட்டில் இருக்கிறனால என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ஹேரில் வந்து வேர்களில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி மசாஜ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது நல்லா தலையில் பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்கும். நம்மளுக்கு ஹேர் நல்லா நீண்டு வளர்கிறதுக்கு கூட ஒரு மசாஜாக கூட இது இருக்குங்க. அதனால தான் நான் அப்படி உங்கள்கிட்ட மசாஜ் பண்ணுறதையும் அப்ளை பண்ணுறதையும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள், இது யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குன்றது தெரியலை. தெரியாதவங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். தெரிஞ்சவங்களும் பார்த்ததோடு இல்லாமல் இனி இது நான் அப்ளை பண்ணுறதை பார்த்துட்டு ஒரு ஆர்வம் வருங்க, நம்மளும் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. அதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னா நம்ம பெற்ற இன்பத்தை மற்றவங்களும் பெறணுங்க. இதுதான் என்னுடைய நோ.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும்னு சொல்லுவோம்ல, அதான் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் முடி வரைக்கும் அப்ளை பண்ணி நல்லா ஊற வச்சும் வாஷ் பண்ணிட்டேங்க. பாருங்கள் என்னுடைய ஹேர் இருக்கிறது. சீயக்காய் போட்டு தேய்ச்சி குளிங்க, மற்ற எந்த ஷாம்பும் போடாதீங்க, முடி வீணாக போயிடுங்க. ஏன்னா வரக்கூடிய ஷாம்பு எல்லாமே எதுவுமே நல்லது கிடையாது. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கலில் தாங்க செய்கிறாங்க. ஸோ எல்லாமே நம்மளுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்காக மட்டும்தான் பேசுகிறாங்களே தவிர எதுவுமே உண்மை கிடையாது. ஆதி காலத்துலேருந்து சீயக்காய் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அதோட நன்மைகள். அது எதுலேயும் செயற்கை செய்யக்கூடியது இல்லைங்க, இயற்கையாக விளையிறதுல தான் நம்மளுக்கு எப்போவுமே நன்மைகள் அதிகமாக உண்டு. ஸோ சீயக்காய் வந்து நம்மளுக்கு இயற்கையாக கிடைக்கிற ஒரு பொருள். அதை வாங்கி நீங்கள் பேஸ்ட்டாவோ இல்லை பவுட்ராவோ இல்லை எப்படி நீங்கள் ஊற வச்சு லிக்விடாகவும் போட்டு கூட நீங்கள் ஷாம்பாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால் சீயக்காவை போட்டு அப்ளை பண்ணி குளித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குட் ரிசல்ட் கிடைக்கும். எந்த ஷாம்பும் யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ் அண்ட் டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளைதோர் புதியதோர் வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.